நான் உங்களுக்கு இந்த பதிவை இட்டு பலமுறை எச்சரிக்கை செய்வது இதுதான். நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த இடம் திருச்சிராப்பள்ளியைச் சார்ந்த திருச்செந்துறை என்கிற ஒரு கிராமம். இது சுமார் 400 ஏக்கருக்கு மேல் கொண்ட ஒரு நிலம் உள்ள கிராமம். இதில் 80% மேற்பட்ட இந்து மக்கள் வசிக்கும் ஒரு கிராமம். இதில் சில இஸ்லாமியர்கள் வீடுகள் மட்டுமே இருக்கிறது. இப்படி இந்துக்களாலேயே நிரப்பப்பட்ட பெரும்பான்மையான கொண்ட இந்த கிராமம் முஸ்லீம்களுக்கு சொந்தமானது, வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது என்று இஸ்லாமிய அமைப்புகள், வக்பு வாரிய அமைப்பு உரிமை கொண்டாடுகிறது. இந்த கிராமத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கு. அது மிகவும் பழமையானது. 1500 வருடம் பழமையான ஒரு கோயில். இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்குள் வருவதற்கு முன்பே சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. இப்படி இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்குள் வருவதற்கு முன்பே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயிலும் எப்படி வக்புக்கு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமாகும்? இந்த திருச்சிராப்பள்ளி திருச்செந்துறை கிராமம் வக்பு வாரியம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்று அந்த ஊர் இந்து மக்கள் அனைவரும் கேட்டதும் பெரும் அதிர்ச்சியில் ஆனார்கள், கண்ணீருடன் வேதனையுடன். இதற்காக சிவில் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. ஒரு முறை வக்பு ஒரு சொத்தை தங்களுடையது என்று உரிமை கூறினால், கிளைம் பண்ணிட்டால் இதற்காக சிவில் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. அவங்களுக்கென்று தனி கோர்ட்டு, நீதிமன்றம். அதில் அவர்கள்தான் வாதாடுவார்கள். திருப்தி இல்லை என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி ஒரு சட்டத்தை யார் இவர்களுக்கு வழங்கினார்கள் என்றால் காங்கிரஸ். நேரு இவர்களுக்கு இப்படி ஒரு சட்டத்தை வழங்குகிறார். எப்படின்னா, இஸ்லாமியர்கள் சொத்து இஸ்லாமியர்களுக்கே என்று. பாகிஸ்தான் அங்குள்ள இந்து மக்களுடைய நிலங்கள் எல்லாம் இந்து மக்களுக்கு சொந்தம் என்று கொடுக்கவில்லை, பாகிஸ்தானுக்கே சொந்தம் என்று எடுத்துக்கொண்டது. ஆனால் நேரு இவர்கள் மட்டும் இப்படி ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டார்கள். அதன் பிறகு இந்திரா காந்தி பணம், பதவி, பேர், புகழ், இஸ்லாமியர்கள் ஓட்டுக்காக மேலும் அந்த சட்டத்தை வலுவுபடுத்தி கொடுக்கிறார். அந்த சட்டத்தை வைத்து தான் இந்த அரேபிய கூட்டங்கள் ஆட்டம் போடுகிறார்கள், நிலங்கள் இடங்களை திருடுகிறார்கள், இந்து மக்களை அழித்து ஆள முயற்சிக்கிறார்கள். பாபர், அக்பர், முகலாயர், ஷாஜகான் என இந்து மக்களையும் இந்தியாவை இந்திய மக்களையும் அழித்து ஆளணும்னு நினச்ச இந்த கூட்டங்களை விரட்டி நாட்டை தூய்மைப்படுத்தியாச்சு. ஆனால் அவர்கள் ஆண்ட இடங்கள் அதை இந்த வக்போர்டு மீண்டும் இந்த சட்டத்தின் மூலம் வக்பு மூலியம் இந்திய நிலங்களை இடங்களை திருட அபகரிக்க முயற்சிக்கிறார்கள்.
இந்தியாவில் 32 ஸ்டேட் வக்ஃப் போர்டு இருக்குது. சுமார் 8 லட்சத்திற்கும் மேம்பட்ட சொத்துக்களுக்கு, நிலங்களுக்கு சொந்தக்காரர்கள் இந்த வக்பு வாரிய அமைப்பு. இந்திய ரயில்வே, இந்திய இராணுவம் இவற்றிற்கு அடுத்தபடியாக அதிக நிலங்கள், இடங்கள், சொத்துக்கள் வைத்திருப்பது இந்த வக்பு வாரிய அமைப்பு. இந்த அரபு மொழியும் அரபு நாட்டு சட்டமும் இந்த வக்பு வாரியமும் எதை நோக்கி பயணிக்கிறது என்று நான் முன்னவே உங்களுக்கு பதிவில் சொல்லியிருக்கிறேன். பாபர், அக்பர், முகலாயர் இவர்கள் ஆண்ட இடங்களையும் நிலங்களையும் அபகரிக்க செயல்படுகிறார்கள் என்று. அப்படித்தான் இதுவும். இந்த தாஜ்மஹாலும் தங்களுடையது என்று இஸ்லாமியர்கள் இந்த வக்பு வாரியம் உரிமை கோருகிறது. தாஜ்மஹால் முஸ்லிம்களுக்கு சொந்தமானது, அரபு மொழிக்கும் அரபு நாடு சட்டத்துக்கும் சொந்தமானது எப்போ அவர்கள் சொன்னார்களோ அப்போவே நீங்கள் விழித்து கொள்ளுங்கள். இவர்கள் மனிதநேயம், மத ஒற்றுமை, இந்து முஸ்லிம் ஒற்றுமை என்று வெளியில் போலியாக பொய்யாக உறவாடுகிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்கள் உள்ளத்தில் பூரா இடங்களையும் நிலங்களையும் அபகரிக்க வேண்டும், அரபு மொழியும் அரபு நாடு சட்டத்திட்டம் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர வேண்டும். இதற்காக அவர்கள் எந்த கீழ்த்தனமான வேலைகளும் இணை வைப்பும் செய்வார்கள். ஏதாவது ஒரு நிலநடுக்கம், பூகம்பம், சுனாமி இது போன்று வந்தால் கோயில்களையும் சிலைகளையும் உங்களுக்கு கழுவி கொடுத்து மத ஒற்றுமை என்று நடிப்பார்கள். இந்த வக்பு வாரியம் அதன் அரபு மொழி சட்டம், அதன் ஆட்சி அதிகாரம் இங்கு ஆள்வதற்கு அனுமதி கிடையாது. அது இங்கு முற்றிலும் தடை செய்யப்படும். நேரான வழியில் இந்து மக்களை வெற்றி பெற முடியாத கோழைகள் அரேபியர்கள் இப்படி குறுக்கு வழியில் இடங்களை நிலங்களை கைப்பற்றி இந்து மக்களையும் சிலைகளையும் கோயில்களையும் அழித்து ஆளணும்னு நினைக்கக்கூடிய கூட்டங்கள். இந்த 8 லட்சம் ஏக்கர் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து இடங்களையும் நிலங்களையும் இந்த வக்பு வாரியம் என்கிற பெயரால் கைப்பற்றிவிட்டு இந்து மக்களை முற்றிலும் ஒடுக்கிவிட்டு இஸ்லாமிய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே இவர்களுடைய தெளிவான நோக்கமாக இருக்கிறது. அதற்கு ஒரு சிறு முற்றுப்புள்ளியாக திருச்சிராப்பள்ளி திருச்செந்துறையை வைத்துள்ளேன்.
இதிலிருந்தே இதை நீங்கள் துவங்குங்கள். 8 லட்சம் ஏக்கரையும் 8 லட்சத்திற்கும் மேம்பட்ட இந்த நிலங்களை மீட்பதுதான் உங்களுடைய நோக்கம். இதை செயல்படுத்துங்கள். இந்த வக்பு வாரிய அமைப்பை முற்றிலும் தடை செய்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள், உங்கள் இடங்களையும் நிலங்களையும் வீடுகளையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். சவுதி அரேபியா, பாகிஸ்தான் என எல்லையில் நீங்கள் பாதுகாத்து எந்த பயனும் இல்லாமல் இருக்கிறது. கொள்ளைக்காரர்கள், திருடர்கள், நயவஞ்சகர்கள் உள்ளே பதுங்கி இடங்களை நிலங்களையும் மதத்தின் பெயரால் திருடிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் உள்ளேயும் கவனம் வைத்து செயல்படுங்கள். உங்கள் நிலங்கள், இடங்களை, நாட்டை பாதுகாத்து கொள்ளுங்கள். அந்த வக்பு வாரிய தலைவர்கள், இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாத்களுடைய வார்த்தையை நன்றாக கவனித்து கேட்டு பாருங்கள். திருச்சிராப்பள்ளி, திருச்செந்துறையில் வக்புக்குன்னு உள்ள அந்த இடத்தில் கோயில் இருந்தாலும் அது வக்பு தான் சொந்தம் என்கிறார்கள். வாங்கி கொண்டு அதை அகற்றி விடுவார்கள். அதன் பிறகு அரபு நாட்டு அரபு மொழியுடைய ஆட்சி அதிகாரம், சட்டத்தை, வணக்க வழிபாடை கொண்டு வருவார்கள். தங்கள் மதத்தை, வேதத்தை இவர்கள் எந்த வழியில் பரப்புகிறார்கள் என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். இங்கே தர்மம், நீதி, நேர்மை மிகவும் முக்கியமானது. தன்மானம், சுயமரியாதை, தன்னுடைய மொழி, மக்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. பணம், பேர், புகழ், இடம், சொத்து, பதவிக்காக தேச துரோகிகளாக இருந்தது போதும் டிஎம்கே, காங்கிரஸ். உங்களை வைத்துதான் அவர்கள் இந்து மக்களை அழித்து ஆள நிலங்களை அபகரிக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திருந்திக் கொள்ளுங்கள், உங்களை சரி செய்து கொள்ளுங்கள், ஒற்றுமையாக இருங்கள். நான் சிலை வணக்கங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன், கொடுக்கவில்லை. அரேபியர்கள் அத்துமீறி உள்ளே நுழைந்து இந்து மக்களை ஏமாற்றி அப்பாவி இந்து மக்களை அவர்களின் இடங்களை, நிலங்களை நயவஞ்சகம், சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகத்தால் அழித்து அரபு மொழி, அரபு நாட்டு சட்டத்திட்டத்தை இங்கு பரப்ப வேண்டும் என்று நினைப்பதை தான் நான் முற்றிலும் தடுக்க முயற்சிக்கிறேன், தடை செய்கிறேன். உங்கள் சக்திக்கு உட்பட்டதை, பகுத்தறிவு, அறிவு ஆற்றலுக்கு உட்பட்டதை நீங்கள் செய்யுங்கள். அவர்கள் எல்லை மீறும் போது சாத்தியமில்லாத ஒன்றை, தண்டனையை, இழப்புகள், அழிவுகளை நான் அவர்களுக்கு கொடுத்து எச்சரிக்கிறேன். முந்தைய பதிவை பாருங்கள். நான் செயலில் காண்பித்த பிறகுதான் உங்களுக்கு இதை வெளிப்படுத்துகிறேன், வாக்குறுதி கொடுக்கிறேன். குரான், அரபு மொழி, அரபு நாட்டு சட்டத்திட்டம் இறை கட்டளை இல்லை, முகமதுடைய கற்பனை.
குரான் அதன் விடும் சவாலை நான் தோற்கடித்து ஆதாரபூர்வமாக பதிவில் வைத்திருக்கிறேன். ஆகையால் பயப்படாமல் நீங்கள் அரபு மொழியும் அரபு நாடு சட்டத்திட்டங்களையும் தடை செய்வதற்கு என்ன வழியோ அதை கையாளுங்கள். இந்தியாவில் நாங்கள் அரபு மொழியை பரப்புவோம், குரானை பரப்புவோம், இந்து மதம் சிலை பொய்யை என்று யார் விவாதிக்க கூப்பிட்டாலும் என்னை கையை காட்டுங்கள். நீங்கள் என்னை கையை காட்ட தேவையில்லை, என் பதிவை காட்டுங்கள் போதும் அவர்களுக்கு. குரானும் குரானை கொடுத்த கடவுளும் என்னிடம் தோற்று போய்விட்டது. தோற்கடித்து அதன் பதிவை ஆதாரபூர்வமாக வைத்துள்ளேன். அதுவே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். மேல் ஜாதி கீழ் ஜாதி பல சிலைகள், கடவுள் பிரிவினை, வணக்க வழிபாடு, அரசியல் கட்சிகள், பிஜேபி, ஆர்எஸ்எஸ் மற்றும் தமிழ்நாடு டிஎம்கே, கேரளா காங்கிரஸ், இப்படி உங்களுடைய பிரிவினை கொள்கைகளை இவர்கள் சரியாக அரேபியர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். உங்களை வைத்து உங்களை அழித்து ஆளணும் என்று. நன்மையை ஏவி தீமையை தடுக்க தயங்காதீர்கள். ஒற்றுமையாக செயல்படுங்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எப்போதும் வேண்டுமானாலும் எதுவும் நடக்கலாம்.